தமிழ் சினிமாவில் நடித்த நடிகர்கள் வந்து அவங்களோட பெயர்லேயே வந்து ஒரு சில படங்கள்லாம் வந்து நடிச்சிருப்பாங்க. அப்படி என்னென்ன படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1975வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து ஆயிரத்தில் ஒருத்தி. இந்த படத்தில் நடிகர் கமலஹாசன் அவருடைய பெயர் வந்து கமல். 1984வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து அன்புள்ள ரஜினிகாந்த். இந்த படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவருடைய பெயர் வந்து ரஜினிகாந்த். 1977வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து ஆடு புலி ஆட்டம். இந்த படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவருடைய பேர் வந்து ரஜினிகாந்த். 1989வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து ராஜநடை. இந்த படத்தில் நடிகர் விஜயகாந்த் அவருடைய பேர் வந்து இன்ஸ்பெக்டர் விஜயகாந்த். 1987வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து ஆனந்த ஆராதனை. இந்த படத்தில் நடிகர் மோகன் அவருடைய பேர் வந்து மோகன். 1985வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து பிள்ளை நிலா. இந்த படத்தில் நடிகர் மோகன் அவருடைய பேர் வந்து மோகன். 1998வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து தாயின் மணிக்கொடி. இந்த படத்தில் நடிகர் அர்ஜுன் அவருடைய பேர் வந்து அர்ஜுன். 1990வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து மிஸ்டர் கார்த்திக். இந்த படத்தில் நடிகர் கார்த்திக் அவருடைய பேர் வந்து கார்த்திக். 1996வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து பூவே உனக்காக. இந்த படத்தில் நடிகர் முரளி அவருடைய பேர் வந்து முரளி. 1999வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து என்றென்றும் காதல். இந்த படத்தில் நடிகர் விஜய் அவருடைய பேர் வந்து விஜய். 2000வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து பிரியமானவளே. இந்த படத்தில் நடிகர் விஜய் அவருடைய பெயர் வந்து விஜய். 1995வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து அடல மஜாக்கா. இது வந்து ஒரு தெலுங்கு திரைப்படம். இந்த படத்தில் நடிகர் விக்ரம் அவருடைய பெயர் வந்து விக்ரம். 2002வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து உன்னை நினைத்து. இந்த படத்தில் நடிகர் சூர்யா அவருடைய பெயர் வந்து சூர்யா. 2002வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து காதல் அழிவதில்லை. இந்த படத்தில் நடிகர் சிம்பு அவருடைய பேர் வந்து சிம்பு. 2019வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து கொரில்லா. இந்த படத்தில் நடிகர் ஜீவா அவருடைய பேர் வந்து ஜீவா. 2003வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து ஜெயம். இந்த படத்தில் நடிகர் ஜெயம் ரவி அவருடைய பேர் வந்து ரவி. 2019வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து கோமாளி. இந்த படத்தில் நடிகர் ஜெயம் ரவி அவருடைய பெயர் வந்து ரவி. 2016வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து ரெமோ. இந்த படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் அவருடைய பேர் வந்து சிவகார்த்திகேயன். நடிகர் சூரி 2019வது வருஷத்தில் வெளிவந்த சங்கத்தமிழன் அப்படிங்கிற படத்தில் இவரோட பேர் வந்து சூரி. 2003வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து ஸ்டூடெண்ட் நம்பர் 1. இந்த படத்தில் நடிகர் சிபிராஜ் அவருடைய பேர் வந்து சிபிராஜ். நடிகர் சந்தானம் 2005வது வருஷத்தில் வெளிவந்த சச்சின். இந்த படத்தில் அவருடைய பேர் வந்து சந்தானம். நடிகர் யோகி பாபு 2017வது வருஷத்தில் வெளிவந்த சரவணன் இருக்க பயமேன். இந்த படத்தில் அவருடைய பெயர் வந்து பாபு. நடிகர் வடிவேலு 2002வது வருஷத்தில் வெளிவந்த பகவதி. இந்த படத்தில் அவருடைய பேர் வந்து வடிவேலு.
நடிகர் விவேக் 1999வது வருஷத்துல வெளிவந்த திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா இந்த படத்தில் அவருடைய பேர் வந்து விவேக். 2014வது வருஷத்துல வெளிவந்த படம் தான் வந்து என்னமோ ஏதோ. இந்த படத்தில் நடிகர் கௌதம் கார்த்திக் அவருடைய பேர் வந்து கௌதம். 2011வது வருஷத்துல வெளிவந்த படம் தான் வந்து வானம். இந்த படத்தில் நடிகர் பரத் அவருடைய பேர் வந்து பரத் சக்கரவர்த்தி. 1992வது வருஷத்துல வெளிவந்த படம் தான் வந்து அனேகா பிரேமியோத். இது வந்து ஒரு ஹிந்தி திரைப்படம். இந்த படத்தில் நடிகர் பிரசாந்த் அவருடைய பேர் வந்து பிரசாந்த். 2000வது வருஷத்துல வெளிவந்த படம் தான் வந்து கண்ணால் பேசவா. இந்த படத்தில் நடிகர் அருண் விஜய் அவருடைய பேர் வந்து அருண். 2008வது வருஷத்துல வெளிவந்த படம் தான் வந்து வேதா. இந்த படத்தில் நடிகர் அருண் விஜய் அவருடைய பேர் வந்து விஜய். நடிகர்கள் பெயர்லேயே அவங்க நடித்த கதாபாத்திரத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.